ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் சவுல் ராஜ்யபாரம் பண்ணி ஒரு வருஷம் ஆயிற்று அவன் இஸ்ரவேலை இரண்டாம் வருஷம் அரசாண்ட போது இஸ்ரவேலில் மூவாயிரம் பேரை தனக்கு தெரிந்து கொண்டான் அவர்களில் இரண்டாயிரம் பேர் சவுலோடே கூட மிக்மாசிலும் பெத்தேல் மலையிலும் ஆயிரம் பேர் யோனத்தானோடே கூட பென்யமின் நாட்டில் உள்ள கிபியாவிலும் இருந்தார்கள் மற்ற ஜனங்களை அவரவர் கூடாரங்களுக்கு அனுப்பிவிட்டான் யோனத்தான் கேபாவிலே தானயம் இருந்த பெலிஸ்தரை முறைய அடித்தான் பெலிஸ்தர் அதை கேள்விப்பட்டார்கள் ஆகையினால் இதை எப்ரேயர் கேட்க கடவர்கள் என்று சவுல் தேசமெங்கும் எக்காலம் ஓதுவித்தான் தானயம் இருந்த பெலிஸ்தரை சவுல் முறைய அடித்தான் என்றும் இஸ்ரேலர் வெலிஸ்தருக்கு பானார்கள் என்றும் இஸ்ரவேலெல்லாம் கேள்விப்பட்ட போது ஜனங்கள் சவுலுக்கு பின் செல்லும்படி கில்காலுக்கு வரவழைக்கப்பட்டார்கள் பெலிஸ்தர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்படி முப்பதினாயிரம் ரதங்களோடும் ஆறாயிரம் குதிரை வீரரோடும் கடற்கரை மணலத்தனை ஜனங்களோடும் கூடிக்கொண்டு வந்து பெத்தாவேலுக்கு கிழக்கான மிக் பாளையம் பாளைய அப்பொழுது இஸ்ரவேலர் தங்களுக்கு உண்டான இக்கட்டை கண்டபோது ஜனங்கள் தங்களுக்கு உண்டான நெருக்க ாலே கெபிகளிலும் முட்காடுகளிலும் கண்மலைகளிலும் துருக்கங்களிலும் குகைகளிலும் ஒழித்து கொண்டார்கள் எபிரேயரில் சிலர் கடந்து காத் நாட்டிற்கும் தேசத்திற்கும் போனார்கள் சவுலோ இன்னும் கில்காலில் இருந்தான் சகல ஜனங்களும் பயந்து கொண்டு அவனுக்கு பின் சென்றார்கள் அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி ஏழு நாள் மட்டும் காத்திருந்தான் சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனார்கள் சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலிகளையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான் முடிகிற போது அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான் நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல் ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே கில்காலில் பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்துவிடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தேனோ விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான் சாமுவேல் சவுலை பார்த்து புத்தியீனமாய் செய்தீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமற் போனீர் மற்றபடி கர்த்தர் இஸ்ரேலின் மேல் உம்முடைய ராஜ்ய பாரத்தை என்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார் உம்முடைய பாரம் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார் கத்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளவில்லையே சாமுவேல் எழுந்திருந்து கில்காலை விட்டு பெனியமீன் நாட்டில் உள்ள கிபியாவுக்கு போனான் சவுல் தன்னோடே கூட இருக்கிற ஜனத்தை தொகை பார்க்கிற போது ஏறக்குறைய அறுநூறு பேர் இருந்தார்கள் சவுலும் அவன் குமாரனாகிய யோனத்தானும் அவர்களோட கூட இருக்கிற ஜனங்களும் வெனியம் இந்நாட்டில் உள்ள கிபியாவில் இருந்துவிட்டார்கள் பெலிஸ்தரோ மிக்மாஸிலே பாளையம் இறங்கி இருந்தார்கள் கொள்ளைக்காரர் பெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து மூன்று படையாய் புறப்பட்டு வந்தார்கள் ஒரு படை ஒப்ரா சூவால் நாட்டிற்கு நேராக போயிற்று வேறொரு படை பெத்தோரோன் வழியாய் போயிற்று வேறொரு படை வனாந்திரத்தில் இருக்கிற செபோயீமின் பள்ளத்தாக்குக்கு எதிரான எல்லை வழியாய் போயிற்று எபிரேயர் பட்டயங்களை ஆகிலும் ஈட்டிகளை ஆகிலும் உண்டு பண்ணாதபடிக்கு பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று பெலிஸ்தர் சொல்லியிருந்தபடியால் இஸ்ரவேல் தேசத்தில் எங்கும் ஒரு கொல்லன் அகப்படவில்லை யாவரும் அவரவர் தங்கள் கொழு விரும்புகளையும் தங்கள் மண்வெட்டிகளையும் தங்கள் கோடரிகளையும் தங்கள் கடப்பாறைகளையும் தீட்டி கூர்மையாக்குகிறதற்கு பெலிஸ்தரிடத்துக்கு போக வேண்டியதாயிருந்தது கடப்பாறைகளையும் மண்வெட்டிகளையும் முக்கூருள்ள ஆயுதங்களையும் கோடரிகளையும் தாற்றுக்கோள்களையும் கூர்மையாக்குகிறதற்கு அறங்கள் மாத்திரம் அவர்களிடத்தில் இருந்தது யுத்த நாள் வந்தபோது சவுலுக்கும் அவன் குமாரனாகிய யோனத்தானுக்குமே அன்றி சவுலோடும் யோனத்தானோடும் இருக்கிற ஜனங்களில் ஒருவர் கையிலும் பட்டயமும் ஈட்டியும் இல்லாதிருந்தது பெலிஸ்தரின் பாளையம் மிக்மாஸிலிருந்து போகிற வழி மட்டும் பரம்பியிருந்தது